ரங்க விமானத்திற்கும் அயோத்திக்குமான அந்த தொடர்புகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரங்க விமானம் அயோத்தியில இருந்து விபீஷணனாலே ஸ்ரீரங்கத்திற்கு வந்து சேர்ந்தது. இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன்னாலே பங்கு கொண்ட வல்லவன் அவர்கள் சொன்னது போல பெருமாளுக்கு வந்து இலங்கைக்கு செல்ல விருப்பம் இல்லை. அதனால அவர் என்ன பண்ணார்னாக்கா, திருவரங்கத்திலே காவேரி மாலை போல ஓடுகிற தீவு, அந்த தீவு பகுதியை விபீஷணன் கடக்கும் பொழுது ஓய்வெடுப்பதற்காக அவன் அங்க இறங்குறான் அந்த விமானத்தோட. அங்கே அவருக்கு எப்படி திருப்பதியில பிரம்மோற்சவம் நடக்குமோ அது போல பிரம்மோற்சவம் நிகழ்த்தப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த விமானத்தை எடுத்துக்கொண்டு திரும்ப இலங்கைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த விமானத்தை அந்த இடத்திலிருந்து தூக்க முடியல, அசைக்க முடியல. இது கருடனாலே விண்ணிலிருந்து மண்ணுக்கு எடுத்துக்கொண்டு வந்து தரப்பட்டது. அதற்கு பிறகு ராமனாலே அதை விபீஷணனிடம் தர முடிந்தது. விபீஷணன் எதற்கு பயன்பட்டான் அப்படின்னா, திருவரங்கத்திற்கு வந்து சேர்வதற்கு அவன் பயன்பட்டான். அப்படி திருவரங்கத்திலே வந்து இங்கே கோவில் கொண்ட அந்த வேளையில தர்மவர்மா என்பவன் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அவனும் வந்து தரிசனம் செய்து அப்படித்தான் அந்த இடத்திலே கோவில் உண்டானது. அங்கே எம்பெருமான் பள்ளி கொண்ட நிலையிலே தெற்கு பார்த்து, அதாவது தன்னுடைய பார்வையாலே இலங்கை தெற்கு பகுதியில் இருக்கிறதுனால அவன் வந்து வடதிசை காலை வைத்து தென் திசை முகத்தை வைத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு பாடலே இருக்கிறது. அதன்படி அவன் அந்த இடத்துல பள்ளி கொண்டு இலங்கையை தன் கண் பார்வையினாலே ரட்சித்துக் கொண்டு அவன் அங்கே கோவில் கொண்டு அமர்ந்தான். திருவரங்க வரலாறு ரொம்ப ஒரு மிகப்பெரியது. திருவரங்க வரலாற்றிலே ஏகப்பட்ட விஷயங்கள். நான் இந்த வரலாற்றை தொகுத்து ரங்கராஜ்யம் என்கின்ற பெயரிலே ஒரு தொடரை எழுதி கொண்டு வருகிறேன். அதனுடைய முதல் பாகம் புத்தகமாக வெளியாகிவிட்டது. இப்ப இரண்டாவது பாகம் வரப்போகிறது. நான் வந்து இதற்காக ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் செய்து பல குறிப்புகள் எடுத்து இதை நான் செய்திருக்கிறேன். அந்த வகையில திருவரங்கம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வைணவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே அது ஒரு முதல் கோவில். அந்த கோவிலினுடைய வரலாறு, அந்த கோவிலில் பாதம் பதித்திருக்கக்கூடிய ஆழ்வாராதிகள் மற்றும் பல சான்றோர் பெருமக்கள், இவர்களுடைய திருப்பாதங்கள் பட்ட ஒரு தலம். நீங்கள் இங்கே வரும்பொழுது நீங்கள் தரிசிக்கிற அந்த அரங்கநாத பெருமான் இருக்கிறாரே, அவன் ராமன் அனுதினமும் வணங்கின பெருமான். அதாவது கடவுளே கடவுளை வணங்கின அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது வழிகாட்டுவதற்காக அவதாரமா எடுத்தாச்சு, மானுட அவதாரம் எடுத்தாச்சு என்னும் பொழுது மானுடர்களுக்கு உண்டான பண்புகளை, மானுடர்களுக்கு உண்டான தன்மைகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை பின்பற்றி வாழ்ந்தவன் ராமன். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அந்த மனிதன் பின்பற்ற வேண்டிய தர்மங்கள் எப்படிப்பட்டவை, அந்த தர்மங்களுக்கு எப்படியெல்லாம் சோதனை வரும், அப்படி சோதனை வரும் பொழுது எந்த நிலையிலும் மனம் சிதறாமல் அவன் வந்து எந்த அளவிற்கு திண்மையோடு வாழ்ந்து காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தன்னையே ஒரு உதாரணமாக்கி கொண்டு தன் வாழ்நாள் முழுக்க வாழ்ந்தவன். அதனாலதான் அவனுக்கு தர்மத்தின் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு பேரு.
ரொம்ப மகிழ்ச்சி.
அப்படிப்பட்ட தர்மன், அப்படிப்பட்ட அந்த தர்மத்தின் தலைவன் வணங்கின பெருமாள் நம்முடைய அரங்கநாத பெருமாள். அதைத்தான் நம்முடைய மகா பிரதம மந்திரி இருக்கிறாரே, அவர் வந்து அதாவது ராமனோடு தொடர்புடைய சகல இடங்களுக்கும் போய் அந்த அருளை எல்லாம் சேகரித்துக் கொண்டார். சேகரித்துக் கொண்டு இன்றைக்கு அவைகளை எல்லாம் ஒன்று திரட்டி அங்கே எடுத்துக்கொண்டு போய் அங்கே இன்றைக்கு அந்த கும்பாபிஷேகம் இருக்கிறதே, அது ரொம்ப அற்புதமாக நிகழ இருக்கிறது.